Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். C A A பில்லை ஒட்டுமொத்தமாக பல தளர்வுகளை கொண்டு வந்திருக்கிறது மத்திய அரசாங்கம். ஏனென்றால் அசாமினுடைய முதலமைச்சரான பாஜகவினுடைய முதலமைச்சரான ஹிமந்தா பிஸ்வா சர்மா சொல்வது போன்று இத்தனை ஆண்டு காலமாக C A A மூலமாக குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமாக குடியுரிமை பெற்றவர்களுடைய எண்ணிக்கை வெறும் எட்டு தான் என்கிறதை தெள்ள தெளிவாக ஹிமந்தா பிஸ்வா சர்மா இதற்கு முன்னதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனால் தற்போது மத்திய அரசாங்கம் ஏற்கனவே நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியுற்று C A A, N R C போன்றவைகளால் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு பயனில்லை என்று தெரிந்து கொண்டு தற்போது மிகப்பெரிய அளவிலான தளர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்பது சான்றிதழ்களில் ஏதாவது ஒரு சான்றிதழ்கள் மட்டும் அவர்களுக்கு போதும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள் modi யும் modi யினுடைய மத்திய அரசாங்கமும். அதாவது ஏதாவது பாட்டியோ தாத்தாவினுடைய இங்கிருந்ததாக கூறக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் காட்டினால் போதும் ஆதாரமாக உங்களுக்கு குடியுரிமை வழங்கும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய தளர்வுகளை தற்போது C A A மற்றும் N R C போன்றவைகளில் கொண்டு வந்திருக்கிறது மத்திய அரசாங்கம். ஏனென்றால் லோக்சபா நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் அடியாக போனதே இந்த C A A, N R சிவில் விவசாயிகளுடைய போராட்டம், வேலைவாய்ப்பின்மை போன்றவைகளால் தான் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருந்தார்கள். அதனுடைய முதல் படிக்கட்டாக C A ஏவிலிருந்து மிகப்பெரிய தளர்வுகளை கொண்டு வந்து அதில் எப்படியாவது மக்கள் வந்து அதன் மூலமாக குடியுரிமையை பெற வேண்டும் அப்படிங்கிறத மிக தாழ்மையுடன் தற்போது வைத்துக் கொண்டிருக்கிறது மத்திய அரசாங்கமும் பிரதமர் நரேந்திர modi யும். இப்பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்க வேண்டும் என்றால், குறிப்பாக குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தினை மட்டும் ஒதுக்கி மீதம் இருக்கக்கூடிய ஐந்து சமுதாயத்திலிருந்து பாகிஸ்தானோ ஆப்கானிஸ்தானோ பங்களாதேஷிலிருந்து வருபவர்களுக்காக குடியுரிமை கொடுக்கப்படுகிறது. இதில் கிறிஸ்தவர்களை உட்படுத்தியிருக்கிறார்கள், ஜெயினியர்கள், சிக் மதத்தை சார்ந்தவர்கள் போன்றவர்களை உட்படுத்திவிட்டு இஸ்லாமியர்களை உட்படுத்தாமல் போனதும் இவர்களுடைய தோல்விக்கு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வரும் காலங்களில் இதே போன்ற நிகழ்வுகள் ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யப்படுமா அல்லது மேலும் மேலும் தளர்வுகள் கொண்டு வந்து தங்களுக்கு அரசியல் ஆதாயம் தேட முடியாத அளவிற்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் இதை ஒட்டுமொத்தமாக வேண்டாம் என்று விட்டு விடுவார்களா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.